பிரியமானவர்களே, பிரச்சனைகளை உண்டாக்குகிற மக்கள் நடுவில் வாழ்வதும் அங்கு வேலை செய்வதும் ஊழியம் செய்வதும் மிக கடினமான ஒன்றாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கண்டு ஓடினால் நாம் ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். பிரச்சனைகளை நாம் கண்டு ஓடாதபடி அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தடை கல்லாக நாம் பாராமல் அது முன்னேறும் படி கற்களாக நமக்கு இருக்கிறது என்று பார்த்தால் அதை பார்த்து நாம் சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்ல முடியும் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை நாம் வாசிக்கலாம். இக்கோனியா பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதரிலும் கிரேக்கரிலும் திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாய் புறஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டு பகையுண்டாக்கினார்கள். அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியம் உள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள். அவர் தமது கிருபையுள்ள வசனத்திற்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்களால் செய்யப்படும்படி அனுக்கிரகம் பண்ணினார். பட்டணத்து ஜனங்கள் பிரிந்து சிலர் யூதரையும் சிலர் அப்போஸ்தலரையும் சேர்ந்து கொண்டார்கள். இவர்களை அவமானப்படுத்தவும் கல்லெறியவும் வேண்டுமென்று புறஜாதியாரும் யூதரும் அவர்கள் அதிகாரிகளும் அமளி பண்ணுகையில் இவர்கள் அதை அறிந்து லிக்கவோனியா நாட்டிலுள்ள பட்டணங்களாகிய லீஸ்திராவுக்கும் தெர்பைக்கும் அவைகளின் சுற்றுப்புறங்களுக்கும் ஓடிப்போய் அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதிக்கு நாம் இக்கோனியா பட்டணத்தில் ஊழியம் என்று நாம் பார்க்கலாம். ஊழியம் என்பது நாம் பரம ராஜாவுக்கு செய்யப்படுகின்ற ஒரு ஊழியமாகும். ஆகவே இவ்வுலகத்தின் அதிபதி எப்பொழுதும் நமக்கு எதிர்த்து நிற்கின்றவனாக தான் இருப்பான் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்தில் பிரச்சனை என்றால் இடத்தை விட்டு வேறு இடம் செல்லலாம், ஆனால் ஊழியத்தை விட்டு நாம் விலக முடியாது. இக்கோனியாவில் ஊழியத்தின் ஆரம்பம் மிக நன்றாக இருந்தது. அநேகர் ஆண்டவரை விசுவாசித்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஆனால் விசுவாசியாத யூதர்களால் பிரச்சனை அந்த இடத்திலே எழும்புகின்றது. இவர்களுடைய பிரச்சனைக்கு யூதர் அல்லாதோரை கிளப்பியும் விடுகின்றதை நாம் காண முடிகிறது. ஆகவே இந்த இடத்திலே ஆரம்பம் நல்லதாக இருந்தாலும் கடைசியிலே அவர்களுக்கு அதிக பிரச்சனைகள் அங்கே கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். வசனம் மூன்றிலே பிரச்சனைகள் வந்தாலும் பவுலும் பர்னபாவும் தைரியமாக அந்த இடத்திலே இன்னும் அநேக நாட்கள் தங்கியிருந்து ஊழியம் செய்தார்கள். ஆண்டவரின் வல்லமையால் அந்த இடத்திலே அநேக அடையாளங்களையும் அற்புதங்களையும் கூட செய்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். வசனம் நான்கிலே பிரச்சனையால் மக்களுக்குள் பிளவு உண்டானது. இரு பங்காக பிரிந்து விட்டார்கள். விசுவாசித்த யூதர்கள் பவுலையும் பர்னபாவையும் சேர்ந்து கொண்டார்கள். விசுவாசியாதவர்கள் அவர்களுக்கு உபத்திரவம் கொடுக்க நினைத்தவர்களோடு சேர்ந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்று எல்லா இடங்களிலும் சுயநலத்துக்காக எழும் பிரச்சனையால் கலவரம், அமைதியின்மை, பிரிவினைகள் உண்டாகின்றது என்று நாம் பார்க்கிறோம். வாழ்வும் நித்திய அழிவுக்குள் செல்லுதலை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவரை எதிர்த்தாலும் சரி, ஆண்டவருடைய வசனத்தை எதிர்த்தாலும் சரி, ஊழியர்களை எதிர்த்தாலும் சரி, நித்திய அழிவுக்குள் அந்த மக்கள் செல்லுதலை நாம் காண முடிகிறது. இதை அறிந்த அப்போஸ்தலர்கள் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போய் நற்செய்தி அறிவித்தனர். ஆகவே இவர்கள் சோர்ந்து போகவில்லை. இந்த இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு அவர்கள் சென்று ஊழியத்தை செய்தார்கள். இருவரும் தளர்ச்சி அடையாமல் நற்செய்தி அறிவிப்பதில் தைரியமாக முன்னேறி சென்றனர். ஆகவே நாமும் பிரச்சனைகளை கண்டு நாம் சோர்ந்து போகாமல் தைரியமாக ஆண்டவருக்காக நாம் வாழ நம்மை அர்ப்பணிக்கின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, பிரச்சனைகளை கண்டு மனம் தளராமல் ஊழியம் செய்ய ஊழியர்களை பலப்படுத்தும் தகப்பனே, ஆமீன்.